செய்கிற தொழிலாளர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியம் இவ்வளவு வழங்க வேண்டும் என்று ஆணையிட்டதும் தலைவருடைய ஆட்சியில்தான். தளபதி அவர்கள் கலைஞரை பின்பற்றி இன்று தனியார் தொழிலாளிகளாக இருந்தாலும் அரசு துறையிலே இது போன்ற போக்குவரத்து துறைகளிலே பணியாற்றுகிற தொழிலாளர்களாக இருந்தாலும் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருந்தாலும் அனைவருக்கும் பல்வேறு நன்மைகளை செய்து கொண்டிருக்கிற ஒரு தலைவர்தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி என்பதை யாரும் மறுக்க முடியாது. நேற்று அவர் அறிவித்திருந்த தொழிலாளர் மே தினத்திற்கான தொழிலாளருடைய வாழ்த்துச் செய்தியிலே என்னென்ன நடக்க வேண்டும், என்னென்ன செய்திருக்கிறோம் என்பதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் மேலும் இந்த தொழிலாளர்கள் என்றுமே தொழிலாளர்களை பொறுத்தவரையில் 90% மேற்பட்டவர்கள் இந்த திராவிட மாடலை ஆதரிப்பவர்கள்தான், கலைஞருக்கும் தளபதிக்கும் பின்னால் இருப்பவர்கள்தான். அந்த உணர்வோடு இன்று தொமுச இன்று இங்கே தந்தை பெரியார் போக்குவரத்து கழகத்திலே இருக்கிற இங்கே இருப்பவர்கள் தான் தொழிலாளர்கள் எல்லாம் இங்கே அண்ணா தொழிற்சங்க சார்ந்தவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எப்பொழுதும் நம்முடைய கழகத்திற்காக, இயக்கத்திற்காக, திராவிட கொள்கைகளுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகும் கூட அவர்களுக்கு பல்வேறு நன்மைகளை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இங்கே இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுடைய சார்பாக இன்று இங்கே இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது.